ஸ்டார்லிங்க் என்பது எலன் மாஸ்க் நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் மூலம் வழங்கப்படும் ஒரு செயற்கைக்கோள் இணைய சேவையாகும். இது பூமியைச் சுற்றி வரும் செயற்கைக்கோள் மூலம் இணைய இணைப்பை வழங்குகிறது. குறிப்பாக இணைய சேவை குறைவாக உள்ள அல்லது இல்லாத கிராமப்புற மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இந்தியாவில் யூடெல்சாட் ஒன்வெப் மற்றும் ஜியோவிற்கு பிறகு தொலைத்தொடர்பு துறையிடமிருந்து அனுமதி பெற்ற மூன்றாவது செயற்கைக்கோள் இணைய சேவை வழங்குநராக ஸ்டார்லிங்க் உள்ளது. ஸ்டார்லிங்க் பூமியைச் சுற்றி வரும் ஆயிரக்கணக்கான செயற்கைக்கோள்களின் வலையமைப்பை பயன்படுத்தி இணைய தரவை அனுப்புகிறது. பாரம்பரிய செயற்கைக்கோள் இணைய சேவைகளுடன் ஒப்பிடும்பொழுது குறைந்த புவி சுற்றுப்பாதை செயற்கைக்கோள்களை பயன்படுத்துவதால் இதன் தாமத நேரம் லேட்டன்சி குறைவாக இருக்கும். இந்தியாவில் ஸ்டார்லிங்க் தனது இணைய சேவைகளை வழங்க தேவையான தொலைத்தொடர்புத் துறையின் டாட் அனுமதியை பெற்றுள்ளது.